சூறாவை பார்க்க இருக்கின்றோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறா தான். அதை கொண்டு நாம் எவ்வளோ விதமான பயன்களை பெற முடியும் என்பதனை பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பாக புதிதாக என்னை பார்க்கக்கூடியவங்க கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு ஒரு சேவ் பட்டன் இருக்கும். அதை அழுத்தினா ஒரு பெல் பட்டன் வரும். அதை அழுத்தினா நம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம போடும்போதே உங்களுக்கு வந்துடும். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்குள்ளே நம்ம பிரத்யேகமாக பிரார்த்தனை செய்கின்றோம், துவா செய்கின்றோம். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் துவா செய்கின்றோம். இருந்தாலும் சப்ஸ்கிரைப் செய்தவங்க நம்முடைய ஹாஸான மாணவர்கள் அல்லது சகோதரர்கள், அவர்களுக்கு நம்முடைய துவா சிறப்பாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். கணித்துக்குறையிலே இந்த பார்க்கக்கூடிய ஒரு சூறா என்னென்னு சொன்னால், அந்த சூறான சிறப்பை பற்றி சொல்லணும்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு தடவை ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருக்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி பார்த்து சொல்கிறாங்க, சின்ன சஹாபி, இந்த பள்ளிக்கு வெளியே போகிறதுக்கு முன்பாக நான் ஒரு சூறாவை பற்றி சொல்கின்றேன் அப்படிங்கிறாங்க. இது நபியுடைய ஒரு சிறப்பம்சங்களில் ஒன்று. ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி என்ன செய்வாங்க, அதை வந்து சொல்லுவாங்க. அப்போ தான் அவன் வந்து மறக்காமல் ஒரு சம்பவத்தோடு அது இணைந்து வரும்போது ஒரு காலம் மறக்கவே மறக்காது. அப்போது அவங்க பேச்செல்லாம் முடிச்சுட்டு புறப்படுறாங்க. வெளியே போகும்போது உடனே இந்த சாபி கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், தாங்கள் சொன்னீங்களே இது மாதிரி இந்த பள்ளிக்கு முன் போகிறதுக்கு முன்பாக ஒரு சிறப்பான ஒரு சூறாவை சொல்கிறேன்னு சொன்னீங்களே, ஒரு சிறப்பு வாய்ந்த மிக சிறப்பு வாய்ந்த சூறா, அது என்னன்னு கேட்கும்போது அதுக்கு தான் நபி சொன்னாங்க, அதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா அப்படிங்கிறாங்க. அப்போ சூரத்துல் ஃபாத்திஹா என்பது மிக சிறந்த ஒரு சூறா. அதே மாதிரி ஒரு தடவை சஹாபாக்கள் ஒரு இடத்துக்கு ஒரு ஊருக்கு போகிறாங்க. போகும்போது இரவாயிருது. அங்கே ஊரில் உள்ள அந்த அந்த காலத்து பழக்கம் என்னென்னு சொன்னால், அங்கே உள்ளவங்கள்ட்ட வந்து தங்குறதுக்கு அனுமதி கேட்பாங்க. அப்போ அனு அனுமதி கொடுப்பாங்க. அப்போ அந்த உள்ள ஒரு தலைவர்கிட்ட வந்து அனுமதி தங்க அனுமதி கேட்குறாங்க. அவங்க பக்கத்தில் அவங்க அனுமதி கொடுக்கல, இவங்க தனியாக அவங்க தங்கிக்கிறாங்க. அப்போ அவருக்கு வந்து அந்த தலைவருக்கு ஒரு தேள் கொட்டிடுது. என்னமோ மருத்துவம் பார்க்க ஒன்றும் சரியாக வரல. உடனே அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இவங்களை அணுகுறாங்க. வந்து இந்த தேள் கொட்டி இருக்குது, அதுக்கு நீங்கள் வந்து மந்திரிக்கலாமான்னு கேட்குறாங்க, ஓதி பார்க்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஓதி பார்க்கலாம், ஆனால் நீங்கள் வந்து உங்கள் இடத்துல தங்குறதுக்கு அனுமதி கேட்ட நீங்கள் தரல, அதுக்குள்ளே நீங்கள் கூலியை கொடுத்தீங்கன்னா நம்ம ஓதி பார்க்கணும் போது ஒரு சரி அப்படிங்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஆடை சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அதை ஓகே சொன்ன உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, அலுமுசுரா ஓதி ஊதுறாங்க, அது சரியாயிருது. உடனே அந்த ஆட்டை அவங்களுக்கு கொடுத்துறாங்க. இப்போ சஹாபாக்கள் மத்தியில் ஒரு சந்தேகம், இதை சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்னு. இப்போ நபிசாசன் வந்து அடுத்த நாள் வந்து சொல்லும்பொழுது நபிசா சொல்கிறாங்க, உங்களுக்கு எப்படி இந்த சூரத்துல் ஃபாத்தியாவில் ஷிஃபா இருக்குன்னு தெரியும், உண்மையிலேயே ஃபாத்தியா சூறாவில் ஷிஃபா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம், அதில் எனக்கு ஒரு பங்கு தாங்க அப்படின்னு அங்கீகரிக்கிறாங்க. அப்போது அவ்வளோ உயர்ந்த ஒரு சிறப்பு வாய்ந்தது தான் சூரத்துல் ஃபாத்திஹா. அதே மாதிரி ஒரு சவுதியில் நடந்த சம்பவம், ஒரு மனிதர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், டாக்டர்கிட்ட இது வந்து ஒரு மூணு வருஷம் முன்னாடி யூடியூப்பில் நம்ம பார்க்குறோம், பார்த்தோம், இப்போ இருக்குது. டாக்டர் சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் தான் இருப்பீங்க கேன்சர் மாதிரி அப்படிங்கும்போது அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இது வேறு ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்ட்டாங்க. அவர் சென்ற ஒரு பள்ளியாசலில் போகிறாரு. பள்ளியாசலில் போகும்போது சமயத்தில் ஒரு ஹஜரத் பயன் பண்ணும்போது சொல்கிறாரு, டெய்லி நாற்பத்தோரு தடவை அலுசுரா அதாவது ஓதி குழுவது பினாஸ் மூணு தடவை, குழுவது பிரிஃபலுக்கு மூணு தடவை ஓதி தண்ணியில் ஓதி குடித்தா எந்த நோயாக இருந்தாலும் குணமாகும் அப்படிங்கிறாங்க. இவர் மௌத்தா போல நினச்சிட்டு இருக்கவர் சரி குடிச்சு பார்க்கலாம்னு நினைச்சு குடிக்கிறாரு. அல்லாஹ் கிருபையில் அவருடைய நோய் குணமாகுது. அதுக்கப்புறம் இதை உலமாக்கெல்லாம் சொல்லும் பொழுது ஆச்சரியப்பட்டு என்ன செய்கிறாங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, மக்கள்கிட்ட பயன் பண்ணுறாங்க. அப்போது இந்த அதாவது நாற்பத்தோரு தடவைங்கிற ஒரு கணக்கு. அப்போது உலமாக்கள் சொல்கிறாங்க, சவுதியில் உலமாக்கள் சொல்கிறாங்க, நாற்பத்தோரு தடவை கணக்கு நமக்கு தெரியாது, அதே சமயத்தில் அது ஒரு சிறப்பு இருக்குன்னு நம்ம விளங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அதை அங்கீகரிக்கிறாங்க. ஆகவே கணித்துக்குறையிலே அதே மாதிரி ஒரு சம்பவத்தை நான் பார்த்தேன். ஒரு வயதான பெண், அவங்க என்ன செய்கிறான்னு சொன்னால், அது யூடியூப்பில் அரபியில் வந்தது. அவங்க வயசு எழுபது வயதாகுது, ஆனால் எல்லா வித பாக்கியங்களும் அவங்க பெற்றிருக்காங்க. எது கிடையாது, எது அவங்க துவா செஞ்சாலும் அது கபூலாகுது, எல்லா வித பாக்கியங்களும் பெற்றிருக்காங்க. செல்வத்திலிருந்து, பிள்ளைகளிலிருந்து, பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுலேருந்து அவங்க எது கேட்டாலும் துவா செய்யக்கூடிய, துவா செஞ்சால் கபூலாகக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இதை பற்றி அவங்க அவங்க மகளார் கவனிக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு துறைக்கு பின்னாட்டியும் ஏதோ ஓடுறதை கவனிக்கிறாங்க. அப்போது அவங்க விளங்கிட்டாங்க, ஏதோ அதில் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அவங்ககிட்ட கேட்குறாங்க, அம்மா நீங்கள் வந்து ஒவ்வொரு துறைக்கு பின்னாடி நீங்கள் ஏதோ ஓதிட்டு இருக்கீங்க, அது என்னென்னு கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் என் வாழ்க்கையில் எனக்கு விவரம் தெரிந்ததிலிருந்து ஒரு ஹஜரத்தை சொன்னாங்க, அந்த அடிப்படையில் ஒவ்வொரு துணைக்கு பின்பாகவும் ஏழு தடவை ஃபாத்தியா ஓதுனா நம்ம விரும்பின அனைத்துமே கிடைக்கும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் நான் ஒவ்வொரு துணைக்கு பின்னாட்டியும் ஏழு தடவை ஃபாத்தியா ஓதிக்கொண்டிருக்கேன் அப்படின்னாங்க. அதே அந்த அவங்க மகளால் கடைப்பிடிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க பிள்ளைகளாம் சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த யாரெல்லாம் ஓதிட்டு இருக்காங்களோ அவ்வளோ சிறப்பான பாக்கியங்கள் அவங்க வாழ்க்கையில் கிடச்சிட்டு இருக்குது. ஆகவே கணித்துக்குறீங்களே, அப்படிப்பட்ட இந்த அல்ஹம்து சூறாவை எந்த பிரச்சனைனா சரி தான் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒவ்வொரு தொழில்னு சொன்னால் இப்போ ஃபஜ்ரை தொழுறீங்க, ஃபஜ்ர் சுன்னத் தொழுறீங்க, அதுக்கு பின்னாடி ஏழு தடவை. அப்புறம் ஃபஜ்ர் ஃபர்ல தொழுறீங்க, அதுக்கு பின்னாடி ஏழு தடவை. அவர் லொஹருடைய ஃப முன்சுன்னத் நாடகம் தொழுறீங்க, அதுக்கு பின்னாடி ஏழு தடவை. ஏழு தடவை ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும், ரொம்பலாம் ஆகாது.
அதே மாதிரி சுன்னத் தொழுகும்போது ரெண்டு ரக்காத், ஃபர்லு தொழுகும்போது ரெண்டு நாலு ரக்காத் தொழுத பிறகு ஏழு தடவை, இந்த மாதிரி. அப்புறம் பின் சுன்னத் தொழுகும்போது ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு ஏழு தடவை, இந்த மாதிரி அதை அவங்க அமைப்பில் செஞ்சுட்டு வராங்க. அப்போ இந்த அமைப்பில் செய்யும் பொழுது நிச்சயமாக அது வந்து விருதாகிறது. அதாவது தொடர்ந்து அவங்களும் செய்யும் போது அது நம்ம நம்ம அல்லாட்டதுக்கப்புறம் எதை கேட்டாலும் அல்லாஹ் தரக்கூடிய ஒரு தன்மை இந்த அல்ஹம் சூராவுடைய பரக்கத்தில் கிடைக்கிது. இது ஒன்று. அது மாத்திரம் இல்லாமல் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு எந்த நோயாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் அதாவது தீராத நோயின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போது டெய்லி அதே மாதிரி சில சில சமயத்தில் வந்து செய்வினையிலே பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, அல்ல கண்திஷ்டில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னால் டெய்லி முந்நூற்றி பதிமூணு தடவை அல்ஹம் சூராவை ஊதி அதை தண்ணியில் ஊதி குடிச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் குணமாகும், சீவனையாக இருந்தாலும் அது அதை விட்டு நீங்கும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா அதை நீங்கள் ஓதி நிற்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இது பெரியார் செய்த மிக உயர்ந்த ஒரு அமல் இது. ஆகவே கணித்துக்குரியவர்களே, நமக்கு அனைத்து வழிகளும் திறந்திருக்கிறது அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அதுக்காக வேண்டி குறிப்பிட்ட டயத்தை ஒதுக்க வேண்டும். இப்போது இந்த அல்ஹம் சூராவை நான் நேற்று ஓதி பார்த்தேன், ஒரு நாற்பது நிமிஷம் ஆச்சு, அவ்வளோதான். முந்நூற்றி பதிமூணு தடவை ஓதுவதற்கு ஒரு நாற்பது நிமிடம் ஆகிடுது, சரியா? அல்ஹம்துலில்லாஹ் அதை நான் வந்து நியத்து வச்சுட்டேன், சரி நம்ம டெய்லி படுக்கிற முன்னாடி ஓதிடுவோம் அப்படின்னு. ஏன்னா பிரச்சனை எல்லாருக்கும் இருக்க மாதிரி நமக்கு இருக்க தானே செய்யுது, ஓகேங்களா? மனுஷன் தானே. அப்போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவுடைய கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாவுடைய நல்லடியார்களே, இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒன்றை நம்ம கற்று வைத்து கொண்டு வாழ்க்கையிலே அப்படி பழகிட்டு வந்தோம்னா, இப்போ வந்து நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், மிகப்பெரிய உயர்ந்த ஒரு துவா, சரிங்களா? அப்போ எல்லாத்துலேயும் என்ன செய்யணும்னு சொன்னால், ஏதாவது ஒன்றை முழுமையாக நீங்கள் பின்பற்றணும், இல்லைன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்யணும், குறைஞ்சபட்சம் நூறு தடவையாவது ஓதிட்டு வந்தோம்னு சொன்னோம்னா அது பிறந்த சிறந்த பாக்கியம் இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இம்மிமர்களை வெற்றி பெற்ற கூட்ட கூட்டத்தில் நம்மை உங்களை ஆக்குவானாக. கணித்துக்குரியவர்களே, ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னால், நம்ம அல்லாட்டேருந்து ஒரு வெற்றி ஒரு தேவையை நான் கேட்டு பெறணும்னு சொன்னால் நம்ம அல்லாஹ்வுடைய கடமைகளை சரி செய்ய வேண்டும். அது ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கை நீங்கள் என்ன செய்யணும்னா, அஞ்சு நேரம் இப்போ ஃபஸ்ட்டு இதுவரை தொழுகவே இல்லைன்னு தொழுகவே இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் எந்த அதாவது நீங்கள் நேரான வழியிலே இல்லை, கவலைப்பட வேணாம், பாவ மன்னிப்பு கேளுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வஅத்தூபு இலைஹி, அவ்வளோதான். இவ்வளோதானா? அவ்வளோதான். அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொன்னால் யாரெல்லாம் என் பாவத்தை மன்னிப்பாயாக, வஅத்தூபு இலைஹி, உன் பக்கமே திரும்புகின்றேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், இதை நீங்கள் எப்போ இதை கேட்டீங்களோ உள்ள உள்ள அதை இதயத்திலேருந்து கேட்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், எந்த பாவங்களும் செய்யக்கூடாது. பாவத்தை விட்டு நீங்கள் இதுவரை செஞ்ச பாவத்தை விட்டு தூரமாயிடணும். அஞ்சு நேரம் தொழுகணும், சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும், தஹஜ்ஜத்தை இஷ்ராக் நுஹா தொழு முடிஞ்ச தொழுகணும். அப்புறம் ஜக்காத்து கடமை உள்ள ஜக்காத்து கொடுக்கணும், நோம்பு கடமை உள்ள நோம்பு நோம்பு நோக்கணும், ஹஜ்ஜு கடமை உள்ள ஹஜ்ஜு செஞ்சிடணும். அதே மாதிரி கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்றோர் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் சரியாக செய்யுங்க. உங்கள் கையை கூட நாக்கு கூட யாருக்கும் எந்த விதமான துன்பம் இழைச்சிடாதீங்க.
காலை மாலை தஸ்பீஹாத்து உங்களை அவங்க அங்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சொர்க்கத்தை வைத்திருக்கின்றார். அந்த சொர்க்கம் எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத மிகப்பெரிய சொர்க்கம். நமக்கு ஒரு வழி இருக்கிறது, ஒன்று நம்ம சொர்க்கமா நரகமா, ரெண்டில் ஒன்று தான். அப்போ நம்மளுடைய வழி சொர்க்கத்தை நோக்கிய வழியாக இருக்க வேண்டும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? எந்த அமலும் செய்யாமல் சொர்க்கம் கிடைக்காது. அப்போ சொர்க்கம் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் சொர்க்கத்தில் வந்து உயர்ந்த அந்தஸ்தில் இருக்குன்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? தஸ்பீஹாத்து காலை மாலை ஓதிட்டு வரணும். அது என்ன தஸ்பீஹாத்து சொன்னால் குறைஞ்சபட்சம் மூன்றாவது கலிமா சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் நூறு தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர் நூறு தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி நூறு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நூறு தடவை, ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப் வருமானம் தரக்கூடிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துவா நூறு தடவை, சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு தடவை. இது மாதிரி காலை மாலை ஓதிட்டுன்னு சொன்னோம்னா மிகப்பெரிய பாக்கியம். அதாவது அல்லாஹ் ரஹமத்து ரெண்டாயிரம் தடவை இறங்கும். ஏன்னா காலை மாலை நூறு தடவை ஓதும்போது அது இரநூறு தடவையாக மாறிவிடுகிறது. அது மாதிரி தான் எல்லா அமலுமே. ஆகவே கண் அன்புக்கு இந்த மாதிரி அன்றெல்லாம் அன்று முழு ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு. அன்று யாரெல்லாம் அமல் செய்திருக்கிறாங்களோ அவர்களை விட அதிகமான அமல் செய்த கூட்டத்திலே நீங்கள் ஆகிவிடுவீங்க. அவ்வளோ சிறந்த விஷயங்கள் இதில் இருக்குது. ஆகவே இது அதே மாதிரி குரானே காலை மாதிரி என்ன செய்யணும்? நீங்கள் கொஞ்சமாச்சும் ஓதணும். ஓத தெரியலையா? இப்போது அழகான முறையில் மூணு மணி நேரத்தில் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒதுக்குனாவே ஒரு வாரத்தில் ஓதி முடிக்கலாம். அதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு தொண்ணூத்தெட்டு நாற்பது தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தொம்போது நாற்பத்தொம்போது இந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புனா உங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. இருபது குரூப் முடிஞ்சிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அது மாத்திரம் இல்லாமல் கணிதக்குருகளே, பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். விபச்சாரம் செய்கிறது, குடிக்கிறது, சூதாடுறது, வட்டி வாங்குறது, மற்றவர்கள் பொருளை அபகரிக்கிறது, மற்றவர்களை திட்டுவது, நம்ம மற்றவர்கள் தொந்தரவு கொடுக்கறது, இது எல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் சம்பாரித்த அத்தனையுமே மறுமையில் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஆகி போயிடும். இந்த மாதிரி நன்மையை செய்து தீமையை விட்டு தவிர்த்து நடந்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் மக்களுக்கு நன்மை ஏவிக்கொண்டே இருங்கள். இப்போ நம்ம ஏவ முடியுமா? போய் சொல்ல முடியுமா? அப்போ நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த வீடியோ இந்த வீடியோ பார்க்குறீங்க, இதில் நன்மையை ஏவி தீமை தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இதை இப்போ அஞ்சு பேருக்கு நீங்கள் ஷேர் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அஞ்சு பேருக்கு நீங்கள் எத்தி வச்சுட்டே இருக்கும். அவங்க யாராவது நேர்வழிப்பட்டாங்கன்னு சொன்னால் அவங்க செய்யக்கூடிய அமல் அந்த அதே அளவு நன்மை உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். அவங்க நன்மையில் குறையவே குறையாது, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில் கிடைச்சிட்டு இருக்கும். ஆகவே மிகப்பெரிய ஒரு விஷயந்தான் தாவா செய்கிறது, மக்களுக்கு இதை ஷேர் செய்வது. எல்லாம் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.